அப்பா, நேற்று சர்ச்சில் மெசேஜ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல.
என்ன ரோசி, நேற்று மெசேஜ் நோட்ஸ்லாம் எடுத்திருக்க போல இருக்கு.
அப்பா, நீ பைபிளோட இம்பார்ட்டன்ஸ் சொன்னதுக்கப்புறம் நான் மனம் மாறாமல் இருந்தால் எப்படி?
Very good, keep it up.
அப்பா.
என்னப்பா?
ஃப்ரைட் சிக்கன் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே.
போலாம்ப்பா, சரியா? வெயிட் பண்ணு, போகலாம்.
எப்போப்பா?
போகலாம்ப்பா, டைம் இருக்குல்ல, போகலாம்.
ஃப்ரீ டைம் இப்போதான்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஃப்ரீ டைம் ஈவினிங் வரைக்கும் இருக்குப்பா, போகலாம், சரியா?
சரிப்பா.
ஓகே.
சரி, நான் பர்ச்சேஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன், டெக்ஸ்டைல்ஸ் ஷாப்க்கு.
சரி, போயிட்டு அங்கேயே இருந்துடாத, கொஞ்சம் சீக்கிரமா வா.
கிளம்புறப்பேவா.
சரிப்பா, நாமளும் போயிட்டு சிக்கன் கேட்டல்ல, சாப்பிட்டு வரும்போது அக்காவுக்கும் வாங்கிட்டு வந்துடலாம். எக்ஸாம் இருக்குல்லம்மா, படிச்சுக்கிட்டு இரு. தம்பியை கூப்பிட்டு போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ம்.
சார், வேறு ஏதாவது வேணுமா சார்? ஓகே. ம்.
பா, இன்னொரு ஃப்ரைட் சிக்கன்ப்பா. சரிப்பா.
ஓகே.
வாங்க மேடம், சார் எதுனா பார்க்குறீங்களா?
ட்ரெண்டிங்கில் இருக்கிற லேட்டஸ்ட் கலெக்ஷனை காட்டுங்க சார்.
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங் தான்.
புது மாடலாக என்கிட்ட இல்லாத டிசைனாக பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு யூனிக் கலெக்ஷனை காட்டுறீங்களா?
ஓகே மேடம், இதை காட்டுறேன்.
இது new chiffon stone model madam. Only cinema actors தான் கட்டுவாங்க இந்த மாடலை. பாருங்க.
அவங்கள விட என்கிட்ட வேற லெவல் கலெக்ஷன் இருக்கு. எனக்கே சொல்றீங்களா? இந்த சாரியை கொடுங்க. சூப்பரா இருக்கே, வாவ்.
இது 15,000 ரூபாய் மேடம்.
ஐயோ,
உங்களுக்காக நியூ இயர்னால உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணி தரோம்.
12,000 ரூபாவா? இந்த மனுஷன் 2,000 ரூபாய் தானே பட்ஜெட் சொன்னாரு.
ஓகே மேடம், பில் பண்ணிடலாமா?
இன்னும் கொஞ்சம் செலெக்ஷன்லாம் பண்ணணும். சரி, இது வைங்க, நான் மொத்தமாக பில் போட்டுக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம்? 2,000 ரூபாய் தான் கையில் இருக்குது.
சொல்லுங்க மேடம், என்ன மாடல் பார்க்குறீங்க?
அண்ணா, நியூ மாடல் படம் இருந்தா காட்டுங்க.
பாருங்க.
இது நல்லா இருக்கே.
இல்லை மேடம், வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எவ்வளோ இந்த புடவை?
ஒரிஜினல் ப்ரைஸ் 15,000 ரூபாய் மேடம். ஆஃபரில் 12,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். இல்லை மேடம், ஆல்ரெடி அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வேணும்னா வேறு எதனா பார்த்து எடுத்துக்கோங்க.
பிரேஸ்லா லீனா, எப்படி இருக்கீங்க?
பிரைஸ் லாட் நல்லா இருக்கேன்.
என்ன பர்ச்சேஸ்க்கா வந்திருக்கீங்க?
இல்லை, மட்டன் வாங்கலான்னு வந்திருக்கேன்.
இந்த சாரியா எடுத்திருக்கீங்க?
ஆமாம், நான் இதுதான் எடுத்திருக்கிறேன்.
இது ஓல்டு கலெக்ஷன் ஆச்சே. இது ஆடி சேல்ல கூட போகாது. உனக்கு கொடுத்துருக்காங்க. உன் அழகுக்கும் உன் கலருக்கும் இது செட்டே ஆகாது. ரொம்ப நாளாக விற்காததை உன் தலையில கட்டியிருக்காங்க.
ஐயோ, மறுபடியுமா? இவரு வேற 2 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இது எனக்கு வேண்டாண்ணா. இப்போ
ஏன், என்னாச்சு மேடம்?
இது எனக்கு பிடிக்கலங்க. என்ன ஜான்சி, என்ன வேண்டான்னு சொல்லிட்டு இப்ப நீங்க வாங்கியிருக்கீங்க? இதை கொடுங்க.
நான் உன்னை வாங்க வேணான்னு சொன்ன மாதிரி நீ என்ன வாங்க வேணான்னு சொன்னியா? குடு.
ஆமால, ச்சே,
இல்லை இல்லை, அதான் நான் வாங்கிட்டேன்.
ஏன் இந்த மாதிரி தந்திரமா ஏமாத்துறீங்க? கொடுங்க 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 கொடுங்க
குடு அந்த சாரியை. நீ என்ன பண்ற பாரு. உனக்கு என்ன 15,000 ரூபாய் சாரி கேக்குதா?
கொடுங்க. நான் தான் செலக்ட் பண்ணேன்.
குடுங்க.
ஐயோ, நான் செலக்ட் பண்ண சாரியை எடுத்துக்கிட்டா பாஸ்டர்.
உங்களுக்குள்ள சண்டைகளும் இச்சைகளும் எதனால வருது?
இவ வானான்னு சொன்ன சரியா நான் எடுத்துக்கிறதுனால சண்டை வருது பாஸ்டர்.
பொய் சொல்லி நீ தான் ஏமாத்துன, நீ தான்.
உங்க சண்டையை நிறுத்துங்க. உங்களுக்குள்ள யுத்தங்களும் சண்டைகளும் எதனால வருது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா என பைபிள் சொல்லுது. இன்னொருத்தருடைய பொருளை இச்சித்ததால பொது இடம்னு கூட பார்க்காம இப்படி சண்டை போடுறீங்க. உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆனா அடக்கம் இல்லை. உங்க ஆசைய என்ன பண்றது? போன வாரம் சர்ச்சில் என்னம்மா ஜான்சி, கையை தட்டி ஆராதனை பண்ணா மட்டும் போதாது, பரிசுத்த ஆவியானவரை உனக்குள்ள வர வச்சு அவருக்குள்ள இருக்கிற பரிசுத்தத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். அப்பதான் நம்முடைய இச்சையை அடக்க முடியும். அப்பதான் உங்களுக்கு நித்திய ஜீவனும் கிடைக்கும்.
Sorry pastor.
ஆசையை அடக்கலைன்னா எல்லாம் மீறி போயிரும், பாத்துக்கங்க.
சரிங்க பாஸ்டர்.
ரோசி, இந்த ஃப்ரைட் சிக்கன்.
தேங்க்யூப்பா.
வாயில் எச்சி ஊறுது. கொஞ்சம் தாயேன்.
நீ தான் ஹோட்டல்லே சாப்பிட்டியா, அப்படியே என்கிட்ட கேட்குற?
நான் சும்மா இருக்க நினச்சாலும் என் கையும் வாயும் என்னை சும்மா இருக்க விடாது போலயே.
அப்பா அப்பா சிக்கனை பிடிங்கிட்டான்ப்பா.
எதுக்காக அவ சிக்கனை சாப்பிட்ட?
ரொம்ப ஆசையாக இருந்துச்சுப்பா.
இது ஆசை இல்லை, இச்சை. இனிமே உனக்கு சிக்கனே வாங்கி தர மாட்டேன்.
சாம், ஜஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டியே. இப்போ தான் ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்டு முடித்தேன். நம்ம ஏரியா ஃப்ரைட் சிக்கன் கடையில் buy one get one offer போட்டிருக்காங்க. கூப்பன் இருக்குது.
என்னது ஃப்ரைடு சிக்கனா? பை ஒன் கெட் ஒன் ஆஃபரா?
அதான் வாங்கி ஒரு பிடி பிடிச்சேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தால் உனக்கும் கொடுத்துருப்பேன்.
எப்படி இந்த ஆஃபரு?
கூப்பன் தராங்களே.
ஏய், அந்த கூப்பன் இருந்தா கொடு, நான் வரேன்.
இந்தா.
இரு இரு வரேன். ஜானும் போஷாவும் எங்கே தான் போனாங்களோ?
லா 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 லா. ஹை மாங்காய், மாங்காய் பார்த்தாலே வாயில எச்சி ஊறுதே. சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இந்த கல்லை எடுத்து மாங்காய் வடிப்போம், கீழே விழுந்துடும்.
டேய் டேய், எதுக்குடா கல்லை விட்டு எறிகிற?
காய்க்கிற மரம் தானே கல் அடிப்படும், எப்படி?
அது சரி, தோட்டத்துக்காரங்க பார்த்தாங்கன்னா தோலை உரிச்சிருவாங்க. டேய், மாங்காய் தோலையில உன் முதுகு தோலை தான் உரிச்சிருவாரு.
நான் மாங்காய் பறிக்கும் போது பார்த்தா தானே.
அப்ப நீ மாங்காய் பறிச்சு சாப்பிட போற.
ஆமா, மாங்காய் பறிச்சு சாப்பிடலன்னா என்னால இங்கிருந்து போகவே முடியாது. சரி சரி கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். பேசாம மரத்துல ஏறி பறிச்சிடுவோம். ஐயையோ, தோட்டக்காரர் வந்துட்டார் போல இருக்கே.
திருட்டு பயலே, என்னடா யார் வீட்டு தோட்டத்தை திருடுற? மாங்காவை பறிக்க போற திருடன் இல்லன்ற நீ?
ரொம்ப ஆசையா இருந்துச்சு.
பொய் சொல்லாத. மாங்காய் மேல இருக்கிற இச்சை உன்னை திருடனா மாத்திடுச்சா? அப்ப இச்சையானது கர்ப்பம் தரித்து பின்பு பாவத்தை பிறப்பிக்குன்னு பைபிள் சொல்லுது. இப்படிதான் இச்சை அடக்கம் இல்லாது இருந்த ஒருத்தருடைய கதையை சொல்றேன் கேளு.
வணக்கம் முதலாளி.
நான் முதலாளியா? கேட்க நல்லா தான் இருக்கு. நான் இல்லை முதலாளி, அவர் தான் முதலாளி. முதலாளி, உங்களை பார்க்க ஆள் வந்திருக்கு.
நீ முதலாளியா? அதுதான் வேலைக்கு ஏத்த ட்ரெஸ்ஸை போடணுன்றது. சரி சரி, அந்த பன்னும் வெண்ணையும் ரெடி ஆயிடுச்சான்னு போய் பாரு.
வணக்கம் முதலாளி. முதலாளி வேலை வேணும் முதலாளி. சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு.
என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் முதலாளி.
என்ன வேலை கொடுத்தாலும் செய்வீங்களா?
ஸ்வீட்டை துடைக்கிறது, கல்லாப்பட்டியை கூட பார்த்துக்க முதலாளி.
நல்லா பிட்டியா?
ஆமாங்க முதலாளி.
ஆ சரி, நான் ஒண்ணு பண்றேன். இங்கேயே உக்காந்துரு, நான் வர வரைக்கும். ஒருத்தரும் இந்த பக்கம் வரக்கூடாது.
ஈ கூட போகாது முதலாளி, காக்கா கூட போகாது, நான் பாத்துக்கிறேன்.
இங்கேயே உக்காந்து பாத்துக்கோ.
ஆ, வாசனை மூக்க தொலைக்குதே. ஆ ஆ முதலாளி,
சரி, நல்லா பாத்துப்பல்ல?
கண்டிப்பா முதலாளி,
யாரும் உள்ள போயிடக்கூடாது, நீயும் உள்ள போக கூடாது.
பத்திரமா போயிட்டு வாங்க முதலாளி.
ஆஹா, என்ன ஒரு வாசனை, பலகார வாசனை மூக்க தொலைக்குதே. ஆஹா,
ஸ்வீட் ஷாப்பில் ஸ்வீட் வாசனை அடிக்காமல் பலாப்பழ வாசனை அடிக்கும். நீ எதுக்குப்பா உட்காந்துருக்கீங்க?
முதலாளி கடையை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காரு. செக்யூரிட்டி வேலையை பார்த்துட்டு இருந்தேன்.
செக்யூரிட்டி வேலைக்கு உன்னையாப்பா? கொஞ்சம் வழி விடுப்பா.
யாரும் உள்ள போக கூடாது, முதலாளி யாரையும் உள்ள போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
பா ஸ்டாக் எடுக்கணும்ப்பா, அடுக்கணும்ப்பா.
ஒரு ஈய கூட உள்ள போக கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
என் பொழப்ப கெடுக்கிற பார். உன்னை சேர்த்தார் பார், அவரை சொல்லணும்.
போ போ. இந்த வாசனை உட்கார விட மாட்டேங்குதே, அப்படி என்னதான் இருக்குது உள்ள? முதலாளி யாரையும் உள்ள போக கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காரு, பார்க்க கூடாதுன்னு சொல்லலையே. மெதுவா போய் பார்த்துட்டு வருவோம். நல்ல வேலை ஒருத்தரையும் காணும். பூந்தி கரைக்கிறவங்கன்னா வந்துட போறான் இப்போ இந்த நேரம் பார்த்து. ஆ, லட்டு லட்டு தங்க கலர்ல தகதகன்னு மின்னுதே. தட்டு தட்டா பலகாரம் இருக்குதே. முதலாளி ஒத்தையில இப்படி சாப்பிட்றதுக்கு தான் இப்படி மொத்தமா வச்சிருக்கிறாரு போலயே. பார்க்க தான் வந்தோம், பார்த்தாச்சு, போக வேண்டியதுதான். ஐயோ, இந்த வாசனை உட்கார விட மாட்டேங்குதே, மூக்கு வழியா போய் மூளைய நோண்டுதே. ஐயோ முடியலப்பா, இப்படி சுண்டி இழுக்குதே இந்த வாசனை, இதுக்கு மேல முடியாது. ஐயோ அடடடடா, என்ன வெரைட்டி என்ன வெரைட்டி. ஆஹா ஆஹா, ஐயோ என்னென்னமோ இருக்குதே. ஏய் முறுக்கே முறுக்கே, உன்னை பாடாலே எனக்கு பிடிக்குதே, கிறுக்கே. அடடா மிக்சரு, அடடா அதிரசம், அட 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 லட்டு லட்டு பிச்சு வாயில போட்டா 8 நாளைக்கு சுவ வாயை விட்டு போகாது போல இருக்குதே. ஆஹா ஓஹோ, வா பேஷ் பேஷ். எல்லாமே எனக்கு தான். எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ருசி பார்த்துடுவோம். ஒன்னே ஒண்ணு தானே. ஆ ஆ என்ன டேஸ்டுடா. ஆ என்ன டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்டு. உண்மையிலேயே லட்டை வாயில போட்டா அடுத்தடுத்து போட்டுட்டே இருக்கணும் போல இருக்கே. ம் ஆ மைசூர் பாக்குல நெய் விளையாடி இருக்குது போலயே, வாயில வச்சதும் சும்மா வழுக்கிட்டே போதே. அப்பா.
அப்பா சாப்பிட்டே டயர்டா போச்சு.
என்னய்யா கடையில யாரும் உள்ள போகாம பாத்துக்கிட்டியா?
முதலாளி, யாரும் உள்ள போல முதலாளி, பத்திரமா பாத்துட்டேன் முதலாளி.
யாரும் போலியா? பத்திரமா பாத்துக்கிட்டியா? எங்க எங்க இருந்த மைசூர் பாக்கு? எங்க எங்க இருந்த லட்டு?
அங்கதான் இருக்கணும் முதலாளி, அங்கதான் இருக்குது அந்த.
மிச்சர் இருந்த இடமே தெரியலையே, எங்க போச்சு எல்லாம்? உண்மையே சொல்லு, யாரும் உள்ள போல?
இல்ல முதலாளி, அது வந்து
யோ, என்ன தலைய சொறிற? நீதான் சாப்பிட்டியா அப்போ?
ஆமா முதலாளி.
ஐயோ, அது எலி சாப்பிட்டு வச்ச பலகாரம் அது.
என்ன சொல்றீங்க முதலாளி?
ஐயோ, அது எலி சாப்பிட்டு வச்சது, அதை தூக்கி குப்பையில போடணும்னு வச்சிருந்தேன், அதை நீ சாப்பிட்டுட்டியே.
ஐயோ வயிறு வலிக்குது முதலாளி.
போச்சு போ.
ஐயோ ஐயோ.
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று பைபிளில் எழுதியிருக்கு.
பாத்தியா அவன் நிலைமைய?
பார்த்தேண்ணே, மன்னிச்சுக்கோங்கண்ணே.
இச்சை அடக்கமா இருப்பியா?
சரிங்க அண்ணே.
சரி, இங்கே இரு. இது நீயே வச்சுக்கோ, சாப்பிடு. இது என் அன்பளிப்பா இருக்கட்டும்.
சரிங்க அண்ணே, இனிமேலேருந்து நான் இச்சை அடக்கமாக இருப்பேன்.
சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்பா கிட்ட காசு வாங்கிடலாம்.
என்னப்பா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட? விளையாட போலையா நீ? 100 ருபீஸை வச்சுக்கோ, பஞ்சரை ஓட்டிட்டு மீதி காசை கொண்டு வா.
என்னப்பா வேணும்?
Buy one get one coupon இருக்கு.
கூப்பன் வச்சிருக்கியா? காமி.
இந்தாங்கண்ணா.
சரி போய் உக்காரு, நான் ஆர்டர் எடுத்துகிட்டு வரேன். இந்தா தம்பி, என்ஜாய் பண்ணு.
ஏ சாம், நில்றாங்க. பஞ்சர் போட்டியா?
ஆ போட்டேன்ப்பா. 2 பஞ்சராம்ப்பா. 100 ரூபாய் சரியாக போயிடுச்சு.
நல்லா பார்த்து சொல்லுப்பா. 3 பஞ்சராக இருக்க போகுது. இன்னொரு 50 ரூபா தேவைப்பட போகுது. என்ன பார்க்குற? எந்த கடையில் பஞ்சர் ஓட்டுன? பஞ்சர் ஓட்டுன தானே? இல்லை என்ன பண்ண அந்த காசை? என்னடா திரு திருன்னு அப்படியே பார்த்துட்டு இருக்க? என்ன பண்ணுறான் இவன் இங்கே? ஆ, ஏன் காற்ற இறக்குறான்? எதுக்காக இப்படி பண்ணுறான்? உனக்கு வெக்கமா இல்லை? உண்மையை சொல்றியா இல்லை அடிக்கவா உன்னை?
ஃப்ரைடு சிக்கன் சாப்பிடப்பா.
அதுக்கு இப்படி தான் நடந்துக்கிறதா? கண்ணையும் இருதயத்தையும் அதுக்காக எப்பவும் அது மேலேயே வச்சிருக்க கூடாது. இப்படிப்பட்ட ஆகாத ஆசை இச்சையா மாதிரி பாவத்தை கொண்டு வரணும்னு தெரியாதா உனக்கு? இந்த சின்ன இச்சை உன்னை பொய்யில கொண்டு வந்து விட்டுருச்சு பாத்தியா? கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குடா. நீ ஏசப்பாவை நேசிக்கிறியா?
ம்.
நீ ஏசப்பாவை நேசிச்சா உனக்காக சிலுவையில அறைய ஒப்பு கொடுத்த ஏசப்பாவோட அன்புக்காக ஆசை இச்சை எல்லாத்தையும் சிலுவையில அறைய வேண்டாமா? இந்த சாதாரண இச்சையை நிறைவேற்றத்துக்காக நீ போய் சொல்ற.
இனிமே இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்ப்பா.
இந்த உலகத்தில் உள்ள இச்சைகளுக்கு இடம் கொடுக்காம ஏசப்பாவுக்காக வாழணும், சரியா? நேற்று நம்ம பாஸ்டர் சொன்ன வார்த்தையின்படி இது நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடிஞ்சுதா? கிறிஸ்பி சிக்கன் சாப்பிட்ட போதும், டெக்ஸ்டைல் ஷாப் போன போதும், வீட்டில் நீ படிக்கிறேன்னு சொல்லும் போதும் இருக்க முடிஞ்சுதா? நம் கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவியத்தின் பெருமை. ஆசை வர்றது மனுஷனுக்கு இயல்பு தான். அது இச்சையாக மாறுறதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. இனி நாம் குடும்பமாக மாம்சத்தின் கிரியைகளுக்கு இடம் கொடுக்காம தேவனை விட்டு பிரிக்கிற காரியத்தை ஒதுக்கி வச்சுட்டு நமக்கு பொறுமையாக இருக்கக்கூடிய பலன் நமக்கு நித்திய ஜீவன் இருக்கு. இனி உண்மையாக மனம் திரும்புறீங்களா?